Money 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 is always ultimate. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பணத்தை சம்பாதிக்க ஒரு 10 ஈஸியான வழிகளை தான் நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அது என்னன்னு பார்த்துடலாமா? Hi friends, I am Sushmita. எப்பயுமே பணத்தை சம்பாதிக்க நம்ம நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியாத ஒரு சில புது விஷயங்களையும் புது அனுபவங்களையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை Skip பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இயற்கையாகவே இந்த வழிகளை நீங்கள் ஈஸியாகவே செய்யலாம். வெறும் உங்களோட நேரத்தை செலவிடுறது மூலமாகவே நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். இந்த விஷயங்களை நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணி சக்ஸஸ் அடைஞ்சிருக்காங்க. அதனால தான் உங்கள் கூட நான் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுறேன். இது மூலமாக நீங்களும் ஏர்னிங் பண்ணுறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அளவுக்கு அதிகமாகவே உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். உங்களுக்கு உண்மையாகவே மணி ஏர்ன் பண்ணணும், வாழ்க்கையில் நல்லா சம்பாதிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா மட்டும் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் அண்ட் நோட்ஸ் கூட எடுத்து வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Number 1, freelancing. What is freelancing? Freelancing அப்படின்னா நீங்கள் ஒரு கம்பெனிக்கு ஃபுல் டைம் வேலை செய்யாமல் ப்ராஜெக்ட் பை ப்ராஜெக்ட் மட்டுமே செயல்படுறது தான் இந்த ஃப்ரீலான்சிங். இது ஒரு எழுத்தாளராக இருக்கலாம், டெவலப்பர்ஸாக இருக்கலாம், கிராஃபிக் டிசைனராக இருக்கலாம், இல்லை சோஷியல் மீடியா மேனேஜ்மெண்ட்டாலும் இருக்கலாம். இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் எல்லா வேலைகளையும் உள்ளடக்கியது தான் இந்த freelancing. Why it's a great option? ஏன் இந்த ஒரு ஃப்ரீலான்சிங் வந்து கிரேட் ஆப்ஷன் சொல்கிறீங்க? இந்த துறையில் அதிக பேர் வந்து சம்பாதிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதில் அதிகமான வருமானம் வருமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். மற்ற தொழில்களை விடவும் இது ரொம்பவுமே ஃப்ளெக்சிபிலிட்டியாக உங்களுக்கு இருக்கும். மற்ற தொழில்களில் இல்லாத ஃப்ளெக்சிபிலிட்டி உங்களுக்கு இந்த ஃப்ரீலான்சிங்கில் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்ச நிறைய ஃப்ரெண்ட்ஸை நான் பார்த்துருக்கேன், அவங்கள்ட்டையும் நான் பேசியிருக்கேன். அவங்க இந்த மாதிரி ஃப்ரீலான்சிங் பண்ணி தான் மாதம் 50,000லேருந்து 1 lakh வரைக்கும் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் இந்த ஃப்ரீலான்சிங்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக அதை ஸ்டார்ட் பண்ணி உங்களோட வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக மாற முடியும். Number 2, YouTube channel. யூடியூப்ல அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி நீங்கள் எந்த வகையான வீடியோஸில் அப்லோட் பண்ணலாம், யூஸ்ஃபுல்லான விஷயங்களை நீங்கள் வீடியோவாக எடுத்து போடலாம். எப்படி சுலமாக உங்களோட ஹாபிகளை உருவாக்குறதுன்னு நீங்கள் போடலாம், இல்லை மெடிடேஷனோட முக்கியத்துவத்தை போடலாம், என்டர்டெயின்மெண்ட் வீடியோஸ் போடலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் பண்ண முடியும். யூடியூப்ல நீங்கள் ஜஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணால் மட்டுமே பத்தாது. யூடியூப்ல பல வகையான நீஷஸ் இருக்குது. எந்த டைமில் நீங்கள் வீடியோ போடலான்னு உட்காந்து யோசிங்க. உங்களுக்கு செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் பற்றி போடணுமா, படிக்கிற குழந்தைங்களை பற்றி போடட்டுமா, எந்த விஷயங்கள் உங்களுக்கு ஆர்வமாக இருக்கீங்களோ, எந்த விஷயம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கோ அதை மட்டுமே போடுங்க. ஜஸ்ட்டு சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த பண்ண ஆரம்பிக்காதீங்க. உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயத்தையே நீங்கள் பண்ணுங்க. அது உங்களோட வியூவர்ஸுக்கு பிடிக்கணும். உங்களோட ஆடியன்ஸ் தொடர்ந்து உங்களோட வீடியோஸ் பார்த்தாங்க அப்படிங்கும்போது அந்த வியூவர்ஸ் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய அமௌண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும், ரொம்பவே அதிகமாக சம்பாதிக்க முடியும். ஸோ இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஆல்ரெடி ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். அந்த சேனலில் எனக்கு மாதம் 20,000லேருந்து 30,000 ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேன் மாதம் மாதம். அதனால தான் இந்த ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ணி தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருங்க.
குறைஞ்சது 1000 ரூபாயிலிருந்து 2000 ரூபாய் கிடைச்சா கூட சந்தோஷம் தானே. நம்மளோட ஒவ்வொரு சின்ன சின்ன வெற்றியும் நமக்கு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அதனால கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்க. மூணாவது blogging. How it is works. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நீஷை வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஆட்சென்ஸ் இல்லைனா அஃபிலியேட் மார்க்கெட்டிங் மூலமாகவும் நீங்கள் சம்பாதிக்கலாம். அஃபிலியேட் மார்க்கெட்டிங்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், விளம்பரம் பண்ணுறது. நீங்கள் இந்த மாதிரி பிளாகர்ஸாக இருக்கீங்கன்னா நீங்கள் விளம்பரம் பண்ணி கூட யூடியூப்லேருந்தும் ஏர்ன் பண்ணுறான், அந்த அஃபிலியேட் மார்க்கெட்டரோட ஓனர்கிட்ட இருந்தும் உங்களுக்கு அமௌண்ட் கிடைக்கும். Content Creation பண்ணுறதோ, பிளாகிங் நீங்கள் ஆரம்பிக்கும் போது ஆர்வத்தில் உங்களோட குறிப்புகளையும் உங்களோட தனிப்பட்ட விஷயங்களையும் நீங்கள் அதில் வந்து ஷேர் பண்ணிக்க முடியும். பல பேர் பிளாக் மூலமாக பாசிவாக இன்கம் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. 10,000 ரூபாயிலிருந்து 50,000 வரைக்கும் மாதமே அவங்க சம்பாதிக்கிறாங்க. கண்டிப்பாக உங்களை பிளாக்ல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க. Number 4, social media management. What is social media management? நீங்கள் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் இந்த மாதிரி நிறைய சோஷியல் மீடியாக்களில் பிஸ்னஸுக்கு, உங்களோட பிஸ்னஸுக்கு, உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட பிஸ்னஸுக்காக ப்ரமோஷன் பண்ணலாம். பிஸ்னஸ்க்காக இந்த ஒரு சோஷியல் மீடியாஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி ரீல்ஸ் போடலாம், போஸ்ட் பண்ணலாம், ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் செய்ய முடியும். இந்த மாதிரி பண்ணுறது மூலியமா உங்களுக்கு ட்ரெடிஷ்னலாக மட்டும் இல்லாமல் ஆன்லைன்லேயும் நெட்ஒர்க்லேயும் உங்களுக்கு நிறைய வியூவர்ஸ் கிடைப்பாங்க, நிறைய ஆடியன்ஸ் கிடைப்பாங்க. உங்களோட ப்ராடக்ட்ஸை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக கூட உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூட உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் உங்களோட வருமானமும் அதிகப்படியாக இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. இதை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது? உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் சோஷியல் மீடியாவை பற்றி உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஏதாவது ஒரு கஸ்டமர் உங்களுக்கு கீழே இருக்காங்க, சோஷியல் மீடியாவில் ரொம்பவும் இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட சொல்லி நீங்கள் இந்த மாதிரி உங்களோட பிஸ்னஸ்க்காக நிறைய கஸ்டமர்ஸை நீங்கள் நிர்வகிக்க முடியும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங் ஸ்கில்லை கற்றுக்கிட்டு அந்த சோஷியல் மீடியா மேனேஜ்மெண்ட்டையும் கற்றுக்கிட்டு நிறைய பேர் ரீல்ஸ் போடுறாங்க, போஸ்ட் பண்ணுறாங்க, யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பர்சன்ஸுக்கு தெரியாத விஷயங்களை சொல்லி கொடுத்து அதை மூலமாக ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். Number 6, digital products. What are digital products? இது எல்லாமே வந்து லேப்டாப்பில் உருவாக்கக்கூடிய பொருட்கள்னு சொல்லலாம். இ புக்ஸாக இருக்கட்டும், ஆன்லைன் கோர்சஸாக இருக்கட்டும், ஃபோட்டோகிராஃபியாக இருக்கட்டும், மியூசிக் ஃபில்ம்ஸ், இந்த மாதிரி எல்லாமே வந்து டிஜிட்டல் ப்ராடக்ட்ஸ். இந்த ப்ராடக்ட்ஸை எப்படி சேல் பண்ணுறது? நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கும். ஒவ்வொரு கம்பெனிலையுமே வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச இடத்துல நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டு அவங்களோட வந்து ப்ராடக்ட்ஸை நீங்கள் ஆன்லைனில் சேல் பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் வச்சு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், சோஷியல் மீடியா, எல்லா சோஷியல் மீடியாவிலும் நீங்கள் அந்த ஒரு ப்ராடக்ட்ஸ் வந்து ஆடாக போட்டு அதை மூலியமாகவும் நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். இது ஒரு பாசிவான இன்கம். இதுவும் ரொம்ப நல்ல வருமானத்தை கொடுக்கும். ஆரம்பத்தில் கஷ்டமாக தான் இருக்கும், பட் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் இப்போ வந்து ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ப்ராடக்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க. அதே ஒரு ப்ராடக்ட்ஸை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அவங்க அந்த பொருளை வாங்கினா உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறதும் கிடைக்கும். இதுவே நீங்கள் ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு Passive Income கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. Number 6, online survey and marketing research. What is online survey? நீங்கள் ஆன்லைனில் சர்வேக்களை நீங்கள் வந்து கம்ப்ளீட் செஞ்சு இல்லை கருத்து கேள்விகளுக்கு பதில் அளித்து பணத்தை சம்பாதிக்க முடியும். How it works? நிறைய சர்வே வெப்சைட் இருக்குது. அதில் அடிக்கடி ரெஜிஸ்டர் செஞ்சு பணத்தை சம்பாதிக்க முடியும். சில வெப்சைட்டு இதை வந்து ரொம்பவுமே இலகுவாக அனுமதிக்கிறாங்க. உங்களுக்கே துவக்கம் இல்லைனா சிறு பணத்தையும் உண்டாக்கி கொடுக்கும். Number 7, drop shipping. How it's works? இது ஆன்லைனில் ஒரு வியாபார முறையை கொண்டிருக்குங்க. நீங்கள் தயாரிப்பை நேரடியாக விற்பனை செய்யாமல் உங்களுக்கான சப்ளையர்ஸ் மூலமாக நீங்கள் அந்த ஒரு சேல்ஸை வந்து பண்ண முடியும். இந்த தொழிலை தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கையில் Passive Income earn பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பிரபலமான ட்ராப் ஷிப்பிங் ஷாப்ஸ் எல்லாமே ரொம்பவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக அடைஞ்சிருக்கு. இதுவும் ஒரு நல்ல வழிதான். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Number 6, stock market. நீங்கள் இந்த ஸ்டாக் மார்க்கெட் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. பட் நிறைய பேர் இதை வந்து அதிகமாக அதை பற்றி யோசிச்சிருக்க மாட்டாங்க. நீங்கள் இந்த ஸ்டாக் மார்க்கெட் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணும்போது அதிக பணத்தை உங்களால் சம்பாதிக்க முடியும். அதை தக்க முறையில் நீங்கள் சேல்ஸும் பண்ண முடியும். இதுக்கான டிப்ஸ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரியாததை நிறைய தொழில்முறை உதவிகளை நீங்கள் வந்து பெற்றுக்கோங்க. குறைஞ்ச முதலீட்லேயே நீங்கள் ஆரம்பிங்க. எடுத்த உடனே நிறைய லேக் கணக்காக நீங்கள் போக வேணாம். சின்ன விஷயத்துலேயே சின்ன அமௌண்ட்லேயே நீங்கள் ஆரம்பிச்சு பாருங்கள். உங்களோட ஒரு பார்ட்ஸை வந்து வாங்குறதையும் விற்கிறது இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருங்க. ஆரம்பத்தில் யாருமே அதிகமாக ஏர்ன் பண்ணிட முடியாது. அனுபவம் வேணும். எந்த அளவுக்கு உங்களுக்கு அனுபவம் கிடைக்குதோ அந்த அளவுக்கு தான் ஏர்னிங்ஸ் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். Number 9, rent your assets. How to use your assets. உங்ககிட்ட இப்போ இல்லாமல் அந்த இடத்துல நீங்கள் இல்லாமல் பயன்படுத்தப்படாத பொருள்கள் அப்படின்னு நிறைய இருக்கும். அந்த மாதிரி பொருட்களை, அந்த மாதிரி விஷயங்களை வாடகைக்கு கொடுத்து கூடுதல் வருமானத்தை நீங்கள் பெற முடியும். இப்போது ஏதாச்சும் ஒரு வண்டி இருக்குது, ஒரு வீடு இருக்குது, பழைய வீடு, நீங்கள் இப்போ இருக்கிற வீடு வேறு பழைய வீடு வேறு இருக்குது, இல்லை காரில் தான் நீங்கள் போயிட்டுருக்கீங்க, வண்டி சும்மா தான் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா இதை வேஸ்ட்டாகவே வச்சுக்கிறதுக்கு மூலியமாக யாருக்காவது நீங்கள் வாடகைக்கு கொடுத்து உங்களோட வருமானத்தை ரெட்டி பார்க்கலாம். இதுவும் ஒரு சிறந்த வழிதான். Number 10, online tutoring. How to teach online. நீங்கள் எதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லை உங்களுக்கு எதெல்லாம் தெரியும் அதெல்லாம் மற்றவங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கறது மூலியமாக ஈஸியாகவே நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும். இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் ஆன்லைனில் வந்து பப்ளிஷ் பண்ணும்போது உங்களுக்கு பெரிய பேரும் கிடைக்கும். நீங்கள் ஒரு பெரிய பயிற்சியாளராக கூட மாற முடியும். கண்டிப்பாக இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. சோஷியல் மீடியாவில் யூடியூப் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, நிறைய விஷயங்கள் இப்போ எல்லாருமே சோஷியல் மீடியாவில் தான் வந்து இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நிறைய ஆடியன்ஸ், இந்த மாதிரி விஷயங்களை பார்க்க நிறைய ஆடியன்ஸ் நம்மளோட ஆன்லைனில் வந்து இருக்காங்க. ஒரு நல்ல நேரம் இது. இந்த ஒரு நல்ல நேரத்தில் உங்களோட வேலையை ஆரம்பிங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதை மூலியமாகவும் ஏர்ன் பண்ண முடியும். உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு நல்ல பேரும் கிடைக்கும். கண்டிப்பாக வாய்ப்பை மிஸ் பண்ணிக்காதீங்க. நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த 10 விஷயங்களையும் நீங்கள் ஈஸியாகவே தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் தெரிஞ்சுக்கிட்டு அந்த வேலைகளையும் நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். அண்ட் அந்த வேலைகளை ஈஸியாகவே நீங்கள் தொடங்கி சீக்கிரமாகவே ஏர்ன் பண்ண முடியும். உங்களோட ஆர்வத்தை அடிப்படையாக வச்சுக்கிட்டு எந்த ஒரு வழியையும் தேர்வு செஞ்சு நம்பிக்கை வச்சு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு தான்.
பணத்தை சம்பாதிக்க மட்டும் கவனம் செலுத்தாதீங்க, நீங்கள் அதை விஷுவலி பயன்படுத்துங்க. தியானம் செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வெற்றியோடு நம்ம சந்திக்க முடியும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காச்சும் ஆன்லைனில் மணி ஏர்ன் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட்டோடு இருக்காங்கன்னா மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Next வீடியோஸில் மீட் பண்ணலாம்.